ஹோலி பண்டிகை பத்தி பேசணும். ரமலான் காலத்துல வெள்ளிக்கிழமை அன்று ஹோலி பண்டிகை வருதுன்னா அது இந்த முறை வந்திருக்கு. அப்ப ரம்ஜான் தொழுகைக்கு போறவங்களுக்கான எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, அவங்க உடை அழுக்காகக்கூடாது, அவங்க தொழுகைக்கு சரியா போயிட்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில முன்னெச்சரிக்கைலாம் எடுத்தாங்க. மசூதியவே தார்பாயெல்லாம் போட்டு மூடுற அளவுக்குலாம் உத்தரப்பிரதேசத்துல நடந்துச்சு. ஆனாலும் சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. ஒருவர் வந்து அதிகாலையில சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு, முன்புகைன்னு சொல்லப்படுது, விசாரணையில் இருக்கு. இன்னொருவர் அவர் இந்து தான், அவர் கலர் பூசிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால கழுத்து நெரிச்சே கொன்றிருக்கிறாங்க. நீங்களும் ஒரு விளம்பர படம் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க உங்க முகநூல் பக்கத்துல. அதாவது தொழுகைக்கு போற ஒரு இஸ்லாமியருக்கு வழிவிடுற அந்த ஹோலி கொண்டாடுற இந்துக்கள் அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க அந்த பண்டிகையை?
சார், எல்லா பண்டிகையும் ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு காலத்தில் உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த பண்டிகை ஹோலி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊரில் சவுத் இந்தியாவிலலாம் ஹோலி கொண்டாடுறதில்ல. ஏன்னா இந்த பொடி தூவுறது இதெல்லாம் இங்கே அது வெளியூர்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, எப்படி நம்ம ஹல்தி கொண்டாடுறோமோ, ஹல்தி எல்லாம் இங்கே யாரும் கொண்டாடினதே கிடையாது.
சில இடங்கள்ல பண்றாங்க.
நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க பெருசாக, கல்யாண பொண்ணு கல்யாண பையனுக்கு நலுங்கு வைப்பாங்களே தவிர மொத்தமாக மஞ்சள்லாம் தடவுற அந்த மாதிரி கலாச்சாரம் நமக்கு இல்லை. பட் இப்போ அதை நம்ம ஸ்வீகாரம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சிலது வந்து நம்ம இறக்குமதி பண்ண சில ஐடியாஸ் இருக்குது. அந்த ஐடியா வந்து நம்ம சர்வைவலுக்கு ஃபிட்டாக இருந்தால் நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம். அதிலெல்லாம் ஒன்றும் நம்ம ஈகோவெல்லாம் பார்க்க வேண்டாம், சென்டிமெண்ட்லாம் பார்க்க வேண்டாம். பட் இதில் என்ன சர்வைவல் வேல்யூ இருக்குது? கலர் கலராக பொடி எடுத்து மூஞ்சில் தூவுறதுனால அவங்க ஆஸ்மேட்டிக்காக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லை போலன் அலர்ஜி இருக்குது, இல்லை அவங்களுக்கு அலர்ஜிக்கு ரைனைட்டிஸ் இருக்குது, அவங்க மூஞ்சில் நீங்கள் பொடியை தூவுனீங்கன்னா அந்த மாதம் ஃபுல்லாக அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்க போகிறாங்க. அந்த காலத்துலையாவது அது நேச்சுரலாக பண்ண ஏதோ ஒரு பொருள் இருக்கும். இப்போல்லாம் எல்லாம் க கலர்லாம் ஆர்டிஃபிஷியல், பயங்கர கெமிக்கல்ஸ். அதனால உலகத்துக்கும் நன்மை இல்லை, மனிதர்களுக்கும் நன்மை இல்லை, சுற்றி இருக்கிற ஜீவராசிக்கும் நன்மை இல்லைன்றதுனால அதெல்லாம் டாக்ஸின்ஸை நம்ம தவிர்க்க வேண்டியது. இப்படி எந்த காலகட்டத்தில் அந்த கலாச்சாரம் உருவாயிருக்கும், இந்த ஐடியா, இந்த மீம் எப்போ ஃபார்ம் ஆயிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து இங்கே எல்லா காலத்துலையும் பூ பூக்குது. டிசம்பர் மாதத்துல டிசம்பர் கலர் பூ பூக்குது. எல்லா மாதத்துலையும் பூ பூக்கும் தமிழ்நாட்டில். எல்லா மாதத்துலையும் நல்ல நல்ல காய்கறிகள் பழங்கள் கிடைக்குது நமக்கு. ஆனால் அவங்க ஊரில் அப்படி கிடையாது. இப்போ ராஜஸ்தான் போனீங்கன்னா அது பாலைவனம். டெல்லி வந்து கிட்டத்தட்ட குளிர் காலத்தில் பாலைவனம், வெயில் காலத்தில் உச்ச வெயில் அடிக்கும். அப்படி மாற்றி மாற்றி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர் இருக்கும்போது இந்த கொடூரமான பனிகாலம் முடிஞ்சு அவங்களுக்கு வசந்த காலம் வரும்பொழுது உடனே பூ பூக்காதங்க. நம்ம ஊரில் கடகடன்னு பூவெல்லாம் பூத்து அப்படி நிற்கும்ல, அவங்க ஊரில் பூக்காதுன்றதுனால கொஞ்சம் கலர் வர வச்சு கொஞ்சம் சந்தோஷத்தை உருவாக்குவோம், மகிழ்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தர் பேசி விளையாடிப்போம் அப்படின்னு. நம்ம ஊர்லெல்லாம் நீங்கள் பாரதி ராஜா படம்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுற வேலை ஃபங்க்ஷன் இருக்கும். அது மாதிரி அவங்க ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க.
இல்ல, அது மா அது மாமா மேல ஊத்துறது தானே.
ஆ ஸோ அது மாதிரி சின்ன கிராமங்களில் அவங்களுக்குள்ளே ஊற்றி விளையாடுறது கிராமத்துக்கு ஓகே, தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க மேலே ஊற்றிக்கலாம்.
ஒரு சிட்டியில சம்மந்தமே இல்லாதவங்க மேலெல்லாம் நீங்க அவங்க கன்சென்ட் வாங்காம ஊத்துறது, தெளிக்கிறது, அடிச்சு விடுறது அப்படிலாம் வந்து that's not correct. அது நாகரிகமே இல்லை.
ஆ, தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல வந்து அந்த தொழுகைக்கு போறவங்களுக்கு சரியான வழி விட்டு அப்படியும் கொண்டாடி இருக்காங்க. ஆ.
தமிழ்நாட்டுல வந்து இந்த இஸ்லாமியர்களை நம்ம பிரித்து பார்க்கல சார். ஏன்னா தமிழ் ஆட்கள் தான் இஸ்லாத்துக்கு தழுவி போயிருக்கிறாங்க. அவங்க பூர்வீகமாக தமிழர்கள், இந்தியர்கள், இந்த வம்சாவளியை சேர்ந்தவர்கள். அந்த மதத்துல இருக்க சில கோட்பாடுகள் பிடிக்குது, அதனால நாங்கள் அந்த மதத்துக்கு மாறுறோம்னு சொன்னவங்க. ஆனால் வடநாட்டில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க யாரும் வெளியாளுங்க வந்து நம்மளை ஆக்கிரமிச்சாங்க, அவங்க வந்து எதிரின்ற மாதிரி அவங்க கட்டமைக்கிறாங்க. இந்த அரசியல் அரசாங்கங்கள், இந்த அரசியல் கட்சிகள் அப்படி கட்டமைக்கிறதுனால பொதுமக்களே வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, நார்த் இந்தியாலலாம் கேட்குறாங்களா, நீங்க என்ன ஹிந்துவா இருந்துக்கிட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க, நீங்க என்ன ஹிந்துவா இருந்துட்டு இப்படி பண்றீங்க, ஹிந்துவனா அதுக்கு என்ன ஒரு பர்டிகுலர் புரோட்டோகால் இருக்குதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு இந்த கருத்து. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹிந்துவா இருந்தா ஒரு முஸ்லீமை போய் கஷ்டப்படுத்தினாதான் நீ நல்ல ஹிந்து அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டாடுறாங்கன்னா, இதுக்கு இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அடிப்படைவாதம். இதை பத்தி அந்த காலத்துல இருந்து ரவீந்திரநாத் டாகூர்லாம் இதை பத்தி கதையே எழுதியிருக்காரு. ரவீந்திரநாத் டாகூர் எழுதின ஒரு கதை பேர் கோரா. கோரானா வெள்ளையாக இருப்பவன் அர்த்தம். ஒரு ஒரு பையன் அவன் ரொம்ப ரொம்ப தீவிரமான இந்து பற்றாளராக இருப்பார். அவர் வந்து எல்லாத்தையும் இங்கே கடைபிடிப்பார். இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும். அவங்க அம்மா கிட்ட போய் சண்டை போடுவார், உலகத்துக்கெல்லாம் அறிவுரை சொல்லுவார். அந்த காலத்துல ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் மாதிரி வேலையெல்லாம் செய்துட்டு இருப்பார். அப்புறம் கடைசியில் அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அப்பாவுக்கு கொல்லி போட விட மாட்டாங்க அந்த பையனை. இந்த பையன் மனசு உடஞ்சி போய், ஏம்மா நான் கொல்லி போடக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ எனக்கே பிறக்கல, நீ ஒரு வெள்ளைக்காரிக்கு பிறந்த பையன், அதனால நீ மிளேச்சன்னு சொல்லி உன்னை சேர்க்க மாட்டாங்க, அதனால தான் அப்பா கடைசி வரைக்கும் உன்னை தொட்டதே இல்லை, உன்கிட்டயே வந்ததில்லை. ஆனால் எனக்கு உன் மேலே ஆசை, இந்த குழந்தை பாவம் கஷ்டப்படுதேன்னு எடுத்து நான் உன்னை வளர்த்துட்டேன், அதனால தான் உன்னை கோரா கோரான்னு சொல்லி எல்லாரும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சாங்க. நீ இந்த ஊருக்கார பையனே இல்லை, ஆனால் நீ பயங்கர தீவிரமா தீவிரமான இந்து ஆயிட்ட, அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா, அன்பு தான் முக்கியம்னு அவங்க அம்மா ரொம்ப சிம்பிளாக சொல்லி அந்த பையனோட மனசை மாற்றுவாங்க. அப்போ அதுதான் யதார்த்தமானது. கடைசியில் என்ன, கடைசியில் எதை கொண்டு போக போகிறோம்? இந்த நாட்டையே தூக்கின்னு அப்படியே செத்து போயிடுவோமா நம்ம? கடைசியில் அன்பு தான் முக்கியன்றதுனால யாரா இருந்தாலும் என்ன, எல்லாரும் சக மனிதர்கள், எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கு, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் பிறக்குறாங்க, கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு தான் அவங்க வாழ்க்கையில வேண்டியதெல்லாம் அடையிறாங்கன்ற பட்சத்துல தற்செயலா வேற ஒரு பெற்றோருக்கு பிறந்துட்டாங்க, தற்செயலா வேற ஒரு மதத்தை கடைபிடிக்கிறாங்கன்றதுக்காகலாம் அவங்க வேற மாதிரிலாம் நடத்த முடியாது. நாம நமக்காக என்ன விதிகளை வச்சிருக்கிறோமோ அதே தான் அவங்களுக்குன்றதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அந்த மதமாற்றம் வந்து அதிகரிக்கும் போது அது ஒரு பெரும்பான்மைவாதத்தை இழக்க நேரிடும், இப்ப நாடே மாறிடும் அப்படின்லாம்.
அப்போ இது வந்து நம்ம வரலாற்று ரீதியாக சார், இப்போ இந்து மதத்துல நிறைய குறைகள் இருந்தது. அந்த குறைகளை இந்துக்களுக்கே தெரியல, இது தப்பு. கண்ணப்ப நாயனாருக்கு தெரியல, யாருக்குமே தெரியல, திருப்பாணாழ்வாருக்கு தெரியல, நம்மள எதுக்கு இப்படி பண்றாங்க, நம்மள எதுக்கு கொல்றாங்க, நம்மள எதுக்கு உள்ள விட மாட்டேங்க, இவங்க கேள்வியே கேட்கல. நான் ஓரமா நின்று ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு போடுறேன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கிறிஸ்துவ மதம் வருது. முதல்ல கிறிஸ்துவ மதம் தான் வருது. பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் வராங்கன்றவுடனே உடனே இவங்க ஆஹா வெளியிலேருந்து ஒரு மதம் வருது, இவங்க ஏதோ சொல்லித்தராங்க, இவங்க ஏதோ சொல்லித்தராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நம்ம ஏதாவது நன்றி கடன் பட்டிருக்கிறோம்னா, இந்துக்கள் கோயிலுக்கு இன்னைக்கு போறாங்கன்னா அது காரணம் யார் தெரியுமா? கிறிஸ்துவர்கள்.
கிறிஸ்துவ மதம் மட்டும் இந்தியாவுக்கு வரலன்னா இன்னி வரைக்கும் பாதி இந்துக்கள் கோயிலுக்குள்ளே போயிருக்க முடியாது, அப்படியே கோபுரத்தை பார்த்து அப்படியே ஓடிடுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ கிறிஸ்துவ மதம் வந்து எல்லாரையும் கன்வெர்ட் பண்ணுது, இவங்கெல்லாம் போய் அந்த மதத்துக்குள்ள போறாங்க, அப்போ நம்ம ஜனத்தொகையெல்லாம் அந்த மதத்துக்குள்ள போனா அப்போ ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சிரும், எலெக்ஷன் ஒன்று வரப்போகுது, ஓட்டுன்னு ஒன்று இருக்குன்ற பயம் வரும்போது தான் இந்துக்கள் என்ன சொல்றாங்க, சரி சரி பரவாயில்ல நாங்களும் கதவெல்லாம் திறக்கிறோம், எல்லாரும் கோயிலுக்குள்ள வாங்க, நாங்களே அக்செப்ட் பண்ணி தொலைக்கிறோம் அப்படின்னு ஏன் சொன்னாங்க? இன்னொரு மதம் வந்து ஆட்களை பிடிக்குது, நாங்கள் ஆட்களை இழக்க விரும்புவோம், அது வரைக்கும் மதிக்காம வச்சிருந்த ஆட்கள் மேல அப்பதான் அவங்களுக்கு மரியாதையே வருது. அப்போ ஜாதி முக்கியம் இல்லை, வர்ணம் முக்கியம் இல்லை, இந்த மனுஷனுக்கு ஓட்டுன்னு ஒன்று இருக்கு, அவனை கோயிலுக்குள்ள கூப்பிடு கோயிலுக்குள்ள கூப்பிடு சமஸ்கிருதத்தை சொல்லி தான் இப்ப ஏன் சொல்றாங்க? ஏன் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி தரல, ஏன் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கல எங்களுக்கு? ஏன்னா அப்ப கிறிஸ்துவ மதம் பரவல.
இல்ல, கிறிஸ்தவ மதத்துல ஜாதி ஸ்ட்ரக்சர் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுதுல்ல.
கிறிஸ்துவ மதமும் ஒன்றும் சரியான மதம்லாம் நம்ம சொல்லலை, இதற்கு அது வந்து நல்ல பதில்லாம் நம்ம சொல்லலை, இந்த நோய்க்கு அது தீர்வுலாம் நம்ம, அதுவும் இன்னொரு நோய் தான், அதுல நிறைய பிரச்சனை இருக்கு. கிறிஸ்துவ இந்த பாஸ்டர்கள்லாம் என்ன பண்றாங்க, கோயிலையா தட்சணை தான் வாங்குவாங்க.
இதுக்கு அது பரவாயில்ல அப்படியே.
இந்த பாஸ்டர்கள்லாம், அதுவும் இந்த அங்கங்க முளைக்கச்ச சர்ச்சில் பாஸ்டர்கள்லாம் தச தசம பாகம்னு ஒன்று வாங்குறாங்க.
இண்டிபெண்டன்ட் பாஸ்டர்ஸ்.
அதாவது ஒரு கடுமையான உழைப்பாளி ஒரு பெண் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயில பத்துல ஒரு பங்கு அந்த சர்ச்சுக்கு கொடுத்துடணுமா?
இல்ல, அது பைபிள்லயே இருக்கே. அந்த கட்டளை பைபிள்லயே இருக்கு.
ஆஹ்
அது எல்லா சர்ச்லயும் வாங்குறாங்க.
அது மாதிரி வாங்கி வாங்கி அவர் பில்டிங் கட்டிக்கிறாரு, கார் வாங்கிக்கிறாரு, அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு. இவங்க ஏழைகள் இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி அந்த தசம பாகத்தை கொடுத்து கொடுத்து இன்னும் அடிமை ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்போ எல்லா மதங்களும் மனிதர்களை, முக்கியமாக பெண்களை அடிமையாக தான் வச்சுட்டு இருக்கு. ஆனால் அந்த காலத்துல இருந்த என்ன அட்லீஸ்ட் என்ன உட்காராவது வைக்கிறான், உள்ளேயாவது கூப்பிட்டான்ல, எனக்கும் ஷேர் கொடுத்தாங்கல்ல, எனக்கும் ஒரு அவங்க எல்லாருக்கும் அப்பா கொடுத்தா எனக்கும் ஒரு அப்பா கொடுத்தாங்க. ஸோ எனக்கு இன்க்ளூஷன் இருக்குன்றதுனால தான் மக்கள் அங்கே போனாங்க. அந்த இன்க்ளூஷனே இந்து மதத்துக்குள்ள இப்போதானே வந்தது. எப்படி வந்தது? இன்னொரு மதம் வந்ததுனால, போட்டினால வந்தது. அப்போ இஸ்லாமிய மதத்துலேயும் சில விஷயங்கள் இருக்குது. இஸ்லாமிய மதத்தில் அவங்க என்ன வர்க்கமாக இருந்தாலும் பணக்கார இஸ்லாமியர் ஏழை இஸ்லாமியர் கிடையாது, எல்லா இஸ்லாமியர் இஸ்லாமியர். அந்த பிரதர்ஹுட் அவங்க கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அந்த மதத்தில் அதனால் அவங்களால நல்லா தொழில் செய்ய முடியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க கடன் கொடுத்துக்கிறாங்க, வட்டி வாங்க மாட்டேன்றாங்க. அப்போ இஸ்லாமிக் பிரதர்ஹுட்ல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகும்போது அவங்க வர்த்தக ரீதியாக அவங்க வெற்றியாளர் ஆகிறாங்க. அப்போ ஒரு ஒரு மதத்துலேயும் அது சில விஷயங்களை கொண்டாந்து நமக்கு கொடுக்குது. அது நமக்கு அனுகூலமாக இருக்கும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே விஷயங்களை இந்து மதமும் கொடுக்கலாம்ல, இந்து மதம் அதை கொடுக்க மாட்டேங்குது. இப்போ இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, வீட்டில் பிரச்சனைனா அவங்க போய் அவங்க மத பள்ளியில போய் சொல்ல முடியும். ஒரு இஸ்லாமிய பெண் தன் கணவனோட ஒரு தகராறு, வீட்டில் ஏதாவது பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனைனா அந்த பொண்ணு ஜமாத்தில் போய் சொல்ல முடியும், என்ன இப்படி பண்ணுறாங்க, எனக்கு நியாயம் வழங்குங்கன்னு அங்கே இருக்கிற மத பெரியவர்கிட்ட போய் கேட்க முடியும். ஒரு கிறிஸ்துவ பெண் போய் பாஸ்டர் கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்க முடியும். பாஸ்டர் கூப்பிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட மாமியார் கிட்டலாம் பேசுறாங்க. இந்து பெண் எங்க போறாங்க?
இந்து பெண்ணுக்கு அது மாதிரி ஒரு சேவையே கோயில்ல கிடைக்கலையே. மற்ற பெண்களுக்கு அவங்களோட வழிபாட்டு இடங்கள்
இல்ல, ஆனா இப்ப அவங்க வழக்கு போடலாம், நீதிமன்றம் இருக்குல்ல.
இவங்களுக்கும் தான் அது இருக்கு.
அ.
அதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே இப்போ வழக்கு தொடுத்த பிறகு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கணவன் வந்து சேர்ந்து வாழ வேணாம் சொல்லுவார், என் மானத்தை வாங்கிட்டா மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொல்லிடுவார் இல்லையா? அப்போ அப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்காம, ஒரு பெருசா அவரை வந்து அக்ரஸ் பண்ணாம, கன்ஃபரண்ட் பண்ணாம அன்பா பேசி தீர்க்கறதுக்கான வழிகள் இஸ்லாத்துல இருக்கு, இல்லை கிறிஸ்டியானிட்டியில இருக்கு.
அந்த மத குருமார்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்கும் போவாங்க.
எல்லாருக்கும் போய் செய்யறாங்க, சேவை செய்யறாங்க.
ஆ வீட்டுக்கு போவாங்க.
இந்து மதத்துல அது இருக்கா?
ஆ.
இந்து பெண்ணால போய் உதவி கேட்க முடியுது? எனக்கு பிரச்சனைங்க, எங்க வீட்டுல இப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு மதத்துல போய் கோட்பாடுல போய் சொல்ல முடியுதா? கோயில்ல போய் சொல்ல, கோயில்ல அதுக்கு ஒரு அறை கூட கிடையாது. ஆனா இஸ்லாத்துல அதுக்கு ஒரு அறை வச்சிருக்கிறாங்க, கிறிஸ்டியன் சர்ச்சில் அதுக்கு ஒரு அறை இருக்கு. கவுன்சிலிங்காக ஸ்பெஷல் அவங்க டைம் ஒதுக்கி செய்யறாங்க. அதுக்கெல்லாம் ஃபாதர் படிச்சுட்டு வராங்க வெளிநாட்டுல போய். இதெல்லாம் இந்து மதத்துல இல்லையே, இதெல்லாம் சரி பண்ணுங்க. அதெல்லாம் சரி பண்ண மாட்டாங்க. அந்த மதத்துக்கு நீ போகாத, அந்த மதம் மோசமான மதம், அந்த மதம் அது சீச்சி காய், அது கனி, அது புளிக்கும், அதுகிட்ட போகாதேன்னு சொல்றாங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி நரித்தனம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் புளிக்கல, நீங்க சரியாயிடுங்க, உங்க உங்க மதத்தை இம்ப்ரூவ் பண்ணுங்க, இன்னொரு மதத்தை குறை சொல்லாதீங்கன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.